வணக்கம். ஒரு நாட்டில், ஒரு தேசத்தில் பூமி வளமாக இருக்கணும், அந்த வாழுகின்ற மக்களுடைய தேவைகள் நிறைவு செய்யணும்னா காடுகள் இருக்கணும். காடுகள் தான் பருவமழைக்கு ஆதாரமாக இருக்குது. காடுகள் தான் நிலத்தடி நீர் மேம்படுறதுக்கு காரணமாக இருக்குது. காடுகளில் பல வகையான மக்களுக்கான வருவாய்கள் இருக்குது. காடுகளில் மக்களுடைய நோய் நீக்கிறதுக்கான மருந்துகள் இருக்குது. காடுகளில் நம்ம கால்நடைகளுக்கான தீவனம் இருக்குது. காடுகளில் பூமிக்கடியில், பூமிக்கு மேலே தண்ணி இருக்குது. பூமியில் 33 விழுக்காடு பரப்பு காடாக இருக்கணும் அப்படின்னு உலக அளவில் யோசித்தாங்க.